அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு தாங்க. அதாவது நம்ம ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக மீன ராசியினுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுக்க போகிறாரு, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம் எப்படி அமைய போகுது, கல்வி எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்ம தெளிவாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இந்த 2025ஆம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சியானது ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெற்றது. அதாவது இது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நடைபெற்றது. அடுத்ததாக திருக்கணிதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா மே 18ஆம் தேதி நடைபெற இருக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மீன ராசிக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்க போகிறாரு. ஜென்ம சனி இருக்குது, அதனால் எனக்கு ரொம்ப அச்சமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சூப்பரான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகுதுங்க. 2025ஆம் ஆண்டில் வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு 3 முக்கிய பெயர்ச்சிகள் நடைபெறுகிறது. இந்த 3 கிரகங்களினுடைய மாற்றங்களுமே உலக மக்கள் அனைவராலும் ஆர்வத்தோட கவனிக்கப்படுது. பொதுவாக ராகு கேது பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. கால புருஷ ராசி 12ஆம் வீடு மீனத்தில் இருந்து 11ஆம் வீடான கும்பத்துக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு வரப்போகிறாரு. ராகுவை போல கொடுப்பான் இல்லை, கேதுவை போல கெடுப்பான் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ராகு பகவான் உங்களுக்கு ஒரு அற்புதமான அதிர்ஷ்டத்தை அள்ளி தர போகிறாரு. ராகு கிரகம் போக காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேது கிரகத்தை ஞான காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கிரகங்கள் எப்படிப்பட்ட அற்புதமான பலன்களெல்லாம் தரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ராகு பகவானை இந்த ஆண்டு குருவின் விசேஷ பார்வையில் அமரப்போகிறாரு. 12 ஆண்டுகளுக்கு 3 முறை மட்டுமே இது போன்று நிகழும். ராகு குறிப்பாக சுப அசுப இரு பலன்களையுமே கொடுக்கக்கூடியவர். தற்போது குரு பார்வை இருக்கிறதுனால நற்பலன்களை அதிக அளவில் கொடுக்க போகிறாரு.
ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகரினுடைய வாழ்க்கையிலையுமே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான கிரகங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். 2025ஆம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சியானது மே 18ஆம் தேதி நடைபெற இருக்குது. அந்த வகையில் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மீன ராசியிலிருந்து ராகு கும்பத்துக்கும், கன்னியிலிருந்து கேது சிம்மத்துக்கும் பெயர்ச்சியாகி போகிறாரு. பெரிய பிரச்சனைகளெல்லாம் சந்தித்து மோசமான நிலைகளில் தள்ளப்பட்ட மீன ராசி மற்றும் கன்னி ராசியினருக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமையும். மிகப்பெரிய சந்தோஷமும் கூட கிடைக்குங்க. அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மீன ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல நற்பலனை தரப்போகுது. மீன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் பாவத்தில் சனி பகவான் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பாரு. சனியால் மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னா எது இல்லைங்க. ராசியில இருந்த ராகு அதை விட பெரிய பாதிப்புகளெல்லாம் கொடுத்துருப்பாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சியில ராகு ராசியை விட்டு வெளியேறதுனால ஏராளமான நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. கேது 7ஆம் பாவத்தை விட்டு 6ஆம் பாவத்துக்கு வரப்போகிறாருங்க. 6ல் கேது, 12ல் ராகு வரப்போகிறாரு. ராகுவை குரு பார்க்கறதுனால குரு சண்டால யோகம் உங்களுக்கு உண்டாக போகுது. இனி பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது குரு என்பவர் ஜீவனத்துக்கும் அதிபதியாக வர்றதுனால தொழில் மூலமாக மேன்மை பெறுவீங்க. அமோகமான பணவரவை பெறக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையுங்க. பண வரவு அதிகரிக்கும். ராசியில் உள்ள சனி நிறைய விரயத்தை கொடுத்தாலும் செலவுக்குண்டான வருமானத்தை ராகு பகவான் கொடுப்பார். ராகு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை தரப்போறாரு. ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது குரு என்பவர் ஜீவனத்துக்கும் அதிபதியாக வருவாருன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கிறப்ப இப்போ பார்த்தோம் அப்படின்னா ராகு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது தனம், குடும்பம், வாக்கு, வாக்கியம் ஆகிய ஸ்தானங்களும் இன்னும் வலுப்பெற போகுது. சமுதாயத்திலையும் வீட்லையும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பண வரவு அதிகரிக்கும். இடம், பூமி விஷயங்களில் அபிவிருத்தியை பெறுவீங்க. சகோதர சண்டை, பங்காளி சண்டை இதெல்லாம் மாறி உங்களுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். தந்தையுடன் சுமூகமான உறவு ஏற்படும். இனி உங்களுக்கு அனுகூலமான நிலை மொத்தத்தில் ஏற்படுங்க. திருமண சிக்கல்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்குது. 7ல் கேது பகவான் இருந்து உறவு முறையில் சிக்கல் ஏற்படலாம். திருமணத்தில் சிறு சிறு குளறுபடிகள் இருந்தாலும் அதை ரத்து செய்வதற்கான சூழல் ஏற்பட்டிருந்தாலும் இனி உங்களுக்கு அந்த சிக்கல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்குங்க. நிறைய பேர் மாற்று மொழி, மாற்று இனம், வெளிநாட்டுக்கு சென்று அந்த ஊர்க்காரரை திருமணம் செய்தாதான் அந்நாட்டினுடைய குடியுரிமை கிடைக்கும் அப்படின்லாம் ஒரு நிலைகள் இருந்திருக்கும். இந்த சிக்கல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகி போகுங்க. உறவு முறை சிக்கல்கள் எல்லாமே தீரும். திருமணத்துக்காக காத்திருப்பவங்களுக்கு ஒரு தெளிவு பிறந்து திருமண வாழ்க்கை அற்புதமாக உண்டாகும். மருத்துவ சிகிச்சைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். திரும்ப திரும்ப கடனில் சிக்கியவங்களுக்கு அதிலிருந்து பூரணமாக விடுதலை அடைவதற்கான ஒரு அமோகமான காலமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. ஜென்ம சனி சிறிய சிக்கல்களை கொடுத்தாலும் ராகு கேது பெயர்ச்சி பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. இனி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகுது. ஒரு வருடத்தில் ராசிக்கு குரு வந்துடுறதுனால ஜென்ம சனியும் பெரிய பிரச்சனையை ஓராண்டுக்கு உங்களுக்கு தராது. அதனால் நீங்கள் வருத்தப்பட்டுக்க தேவையில்ல. எல்லா சிக்கல்களுமே உங்களுக்கு மலை போல பனி போல இனிமே விலகக்கூடிய காலகட்டமாக, ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது அமைய போகுது. மீனராசி அன்பர்களை பொறுத்தளவில் வெளிநாட்டு தொடர்பு, தொழில்துறை சார்ந்த விஷயம், கல்வியில் கவனமாக இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில செவ்வரளியை எடுத்துக்கிட்டு போய் துர்க்கையை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிக அமோகமான பலன்களை, நற்பலன்களை தரப்போகிறாரு. துக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு அம்மன் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு அமோகமான பரிகாரமாக அமையும். உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் உண்டாக்குங்க. மீனராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.